எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் சிந்தித்துக் கொள்வது இதயத்திற்கு மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. தமிழ் மொழிகளிலே மிக எளிமையான, சொன்னா புரிஞ்சுக்கிற மாதிரி, கேட்டால் தெரிஞ்சுக்கிற மாதிரி பாடல் வந்தது பாரதி. பாரதிக்கு அப்புறம்தான். பாரதி தமிழ்தாயின் தவப்புதல்வன், அதில் ஒன்றும் மாற்றுக்கருத்தே இல்லை. பாரதி வாழ்ந்த காலம் அரசாங்கத்தார் கெடுபிடி, வறுமை, இன்ன பிற சூழ்நிலைகள்லாம் நாம் கவனித்து பார்க்கணும். பாரதியை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா பாரதி பட்ட பசி வேதனை, இரண்டு பெண் பிள்ளைகள், அரசாங்கத்தார் கெடுபிடி, எங்கே போனாலும் ஒற்றர்கள் காவல் காக்கிறவங்க, அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. பெரியவர் வ உ சி ஐயா அவர்களுக்கும் பாரதிக்கும் உள்ள தொடர்பு நமக்கு தெரியும். இப்படி இருந்தாலும் பாரதியுடைய இது என்ன தெரியுங்களா? நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராதிருத்தல், உமைக்கினிய மைந்தன் கணநாதன் நம் குடியை வாழ்விப்பான் அப்படிங்கிறார். வேங்கடத்து உம்பர்மொழி பெயர் தேயம், அதாவது ஒரு தமிழ் புலவர்கள்லாம் நம்மளுடைய ஒரு எல்லையை வகுத்துக்கிட்டாங்க இது வரைக்கும் தான். ஆனால் பாரதி தான் எல்லையை உடைத்தவர். வேல்ஸ் இளவரசருக்கு எழுதுறாரு இல்லைங்களா, அவருடைய குறிப்பெல்லாம் படிக்க படிக்க சுவை மிகுந்ததாக இருக்கிறது. பாரதி பாடல்கள் இன்னைக்கு எவ்வளவோ வந்துருச்சு, நிறைய பதிப்புகள் வந்துருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல பாரதியாருடைய பாடல்கள் நாட்டுடைமையாக்கப்படுகிறது. ஐம்பத்தி ஏழுல சக்தி காரியாலயம் வை கோவிந்தன் ஐயா அவர்கள் ரூபாய் ஒரு ரூபாய் ஐம்பது காசுக்கு பாரதி படிப்பு பதிப்புகளை பாடல்களை கொடுக்குறாங்க. ஆனாலும் ஒரு மிகச்சிறந்த பாரதியாருடைய பாடல்கள் ஆய்வு பதிப்பு எப்போ வருது தெரியுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வருது. பதிப்பாசிரியர் சீனி விஸ்வநாதன் ஐயா அவர்கள். சீனி விஸ்வநாதன் ஐயா அவர்கள் பாரதியினுடைய அந்த பாடல்களுக்காகவே பிறந்தவரா அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ பணி செஞ்சிருக்கிறார். இந்த பணியை யார் செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொன்மனச் செம்மல் பாரத் ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த பணியை செய்து வைக்கிறார். ஒரு மூணு லட்ச செலவில், ரூபாய் மூன்று லட்சம் செலவில் அதை செய்கிறாங்க. பாரதியார் பல்கலைக்கழகத்தை உருவாக்குறாங்க. டெல்லியில் ராஜீவ்காந்தி ஐயா அவர்களுடைய முன்னிலையில் பாரதிக்கு சிலையும் வைக்கிறாங்க. பாரதியார் பல்கலைக்கழகத்தை தமிழ்நாட்டுக்கு தந்தவர் பொன்மனச் செம்மல் என்பதை நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த பாரதி பாடல்கள் ஆய்வு பதிப்பு தான் நமக்கு ஒரு முழுமையான பதிப்பாக இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு விஜயபாரதி அப்படிங்கிறவர் பாரதியாருடைய பாடல்களில் முனைவர் பட்டம் பெறுகிற பொழுது ஒரு குறிப்பு எழுதுறார். இன்னும் சரியா யாப்பு சீர்பிரிச்சு பதிப்பு வரலிங்கிறத எழுபத்தி ரெண்டுல சொல்றார். எண்பத்தேழுல அதை பொன்மனச் செம்மல் தலைமையிலான அரசு தீர்த்து வைக்கிறது. அழகொலி சேர் பாரதியின் கவிதை தன்னை அறிந்திலதே புவி எண்ணில் புவிமேல் குற்றம். பாருங்க, பாரதிதாசன் சொல்றார். பாரதியாருடைய கவிதை எப்படி தெரியுங்களா? நவகவிதை என்னாலும் மாகவிதை. இருநூத்தி அறுபத்தி ஏழு கவிதைகள் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு செயல்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தி மூணு வரைக்கும் பாரதியாருடைய நூற்றாண்டு விழாவில் அந்த பதிப்பு வந்திருக்கு. நனி அப்படிங்கிற சொல்லுக்கு மிக அப்படிங்கிற வார்த்தையை பாரதியார் கொடுக்குறாங்க. நித்தம் நித்தம் துயின்றெழுந்து புத்தியில்லா புள்ளோருடன் போக்கி அத்தமித்துடன் விழும் பணத்தை மண்ணை கல்லை தொழுவதற்கோ யான் பிறந்தேன் அப்படிங்கிறார். பாடல் எண் இரண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி நாலு பிற்சேர்க்கையில் ஆ ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது பக்கம் என்ன ஐநூத்தி இருபதுல ஆயுதம் செய்வோம் காகிதம் செய்வோம் ஆலைகள் வைப்போம் கல்வி சாலைகள் வைப்போம் ஓயுதல் செய்வோம் தலை சாயுதல் செய்வோம் உண்மைகள் சொல்வோம் பல வன்மைகள் செய்வோம் அப்படிங்கிறார். நூத்தி இருபத்தி ஒன்பதாவது பாடல் தமிழ்தாய் சொல்வதாக தன் மக்களை புதிய சாத்திரம் படைக்க வேண்டுதலாக அந்த பாடல் இருக்கிறது. பாரதியார் சொல்லலைங்க தமிழினி மெல்லச்சாகம்னு, வேண்டுகோள் விடுப்பதாக அந்த பாடல் இருக்கிறது. யாருங்க? தமிழ்தாய். பாடல் எண் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது ஆயிரத்தி எழுநூத்தி தொன் எண்பத்தி ஒன்பதிலிருந்து அந்த பாடலை நீங்கள் வாசிக்கலாம். தாயுமானவர் ஆனந்த களிப்பில் அந்த பாடல் இருக்கு. பக்கமெண் ஐநூற்றி இருபத்தி ஒன்பது ஐநூற்றி முப்பது ஐநூற்றி முப்பத்தொன்னுல அந்த ஆய்வு பதிப்பில் பார்க்கலாம். ஆதிசிவன் பெற்றுவிட்டான் என்னை ஆரியமைந்தன் அகத்தியன் என்றோர் வேதியன் கண்டு மகிழ்ந்தே நிறை மேவும் இலக்கணமும் செய்து கொடுத்தான். மூன்று குல தமிழ் மன்னர் என்னை மூண்ட நல்லன்போடு நித்தம் வளர்த்தார். ஆன்ற மொழிகளுள்ளே மொழிகளினுள்ளே உயர் ஆரியத்திற்கு நிகரென வாழ்ந்தேன். கல்லையும் தீயையும் சேர்த்து நல்ல காற்றையும் வான வெளியையும் சேர்த்து தெள்ளு தமிழ் புலவோர்கள் பல தீஞ்சுவை காவியம் செய்து கொடுத்தார். சாத்திரங்கள் பல தந்தார். இந்த தாரணியங்கும் புகழ்ந்திட வாழ்ந்தேன். நேத்திரம் கெட்டவன் காலன் தன்முன் நேர்ந்தது அனைத்தையும் துடைத்து முடிப்பான். நன்றென்றும் தீதென்றும் பாரான். முன்பு நாடும் பொருள்கள் அனைத்தையும் வாரி சென்று சென்றிடும் காட்டு வெள்ளம் போல் வையச் சேர்க்கை அனைத்தையும் கொன்று நடப்பான். கன்னி பருவத்தில் அந் அந்நாள் எந்தன் காதில் விழுந்த திசைமொழியெல்லாம் என்னென்னவோ பெயருண்டு பின்னர் யாவும் அழிவுற்றிருந்தன கண்டீர். மயிலே சீனி ஐயா அவங்க எழுதுறாங்க, மறைந்த தமிழ் நூல்கள் எத்தனையோ நூல்கள் போயிடுச்சு, அதை இந்த இடத்துல பொருத்தி பார்க்கணும். எந்த அருள் வழியாலும் முன்பு சான்ற புலவர் தவ வழியா வழியாலும் இந்த கணமட்டும் காலன் என்னை ஏறிட்டு பார்க்கும் அஞ்சி இருந்தான். இன்றொரு சொல்லினை கேட்டேன், இனி ஏது செய்வேன் எனது ஆருயிர் மக்கால். கொன்றிடல் போல் ஒரு வார்த்தை இங்கு கூறத்தகாதவன் கூறினான் கண்டீர். புத்தம் புதிய கலைகள் பஞ்சபூத செயல்களின் நுட்பங்கள் கூறும் மெத்த வளருது மேற்கே அந்த மேன்மை கலைகள் தமிழினில் இல்லை, சொல்லவும் கூடுவதில்லை. அவை சொல்லும் திறமை தமிழ் மொழிக்கில்லை. மெல்ல தமிழினை சாகும் அந்த மேற்கு மொழிகள் புவிமிசை ஓங்கும் என்றந்த பேதை உரைத்தான். ஆ, இந்த வசையெனக்கு எய்திடலாமோ? சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்துங்கு சேர்ப்பீர். தந்தை அருள் வழியாலும் இன்று சார்ந்த புலவர் தவ வலிமையாலும் தவ வழியாலும் இந்த பெயர் வழி தீரும் புகழ் ஏறி புவிமிசை என்றும் இருப்பேன் அப்படிங்கிறாங்க. அப்ப தமிழ் தாய் தன்னுடைய மக்களை பார்த்து அழிந்த இத்தனை செல்வம் தமிழ்ல இருந்தது, அதெல்லாம் அழிஞ்சு போச்சு, இந்த பெயரெல்லாம் நமக்கு வரக்கூடாது, சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்துங்கு சேர்ப்பீருங்கிறாங்க. பாரதியார் சொல்லல. மனிதரில் ஆயிரம் ஜாதி என்ற வஞ்சக வார்த்தையை ஒப்புவதில்லை. கனிதரும் மாமரம் ஒன்று, அதில் காய்களும் பிஞ்சு கனிகளும் உண்டு, பூவில் உதிர்வதும் உண்டு, பிஞ்சை பூச்சி அரித்து கெடுவதும் உண்டு, நாவிற்கினியதை தின்பார், அதில் நாற்பதனாயிரம் ஜாதிகள் சொல்லார் அப்படின்னு இதுல சொல்றாங்க. ஒரு மாமரம் இருக்கு, அது கனி கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்றார். அதான் பாரதியாரினுடைய இதயம். பா பக்கம் எண் எட்நூத்தி பத்தொன்பது, பாடல் எண் ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபது. நாவிற்கு இனியதை தின்பார், அதில் நாற்பதனாயிரம் ஜாதிகள் சொல்லார். ஏன் இப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிறார். உண்மையின் பேர் தெய்வம். பாடல் எண் எட்நூத்தி இருபது, ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபது நா எழுபதாவது செய்யுள். உண்மையின் பேர் தெய்வம் அன்றி ஓதிடும் தெய்வங்கள் பொய்யெனக் கண்டோம், உண்மைகள் வேதம் என்போம், பிரிதுள்ள மறைகள் கதையெனக் கண்டோம் அப்படிங்கிறார் பாரதி. இதெல்லாம் எப்ப சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எண்ணிய முடிதல் வேண்டும், காணி நிலம் வேண்டும், பராசக்தி. எப்ப இதெல்லாம் பாடிட்டு இப்படி பாடுறாரா? அப்படி கிடையாது. பாரதியுடைய இதயம் ஞான வெளியில் சஞ்சாரம் செய்கிற பொழுது வந்த பாடல்கள். ஞானியர்களுடைய தொடர்பு பாரதிக்கு நிறையா வந்தது பாண்டிச்சேரியில. பாரதி இளமையிலே பாட்டு பாடுகிற தன்மை, புலமை, வந்து படித்தவர் அல்ல பாரதி, படித்துவிட்டு வந்தவர். காலம் அவரை முப்பத்தொன்பது வயதில் காலனிடம் சேர்த்து தமிழ் மொழியிலிருந்து இன்னமும் மறைக்க இயலாமல் இருக்கிறது. பாரதியை படிக்கல அப்படின்னா அழகொளி கவிதை தன்னை அறிந்திலரெனில் புவிமேல் குற்றம். அதுதான் பாரதிதாசன். பாரதி பற்றி பல்வேறு விஷயங்கள் எல்லாம் வரும். அப்படி பண்ணிட்டார் இப்படி, அதெல்லாம் பார்க்காதீங்க. அந்த விஷயம் நமக்கு நடந்திருந்தால், நமக்கு அது மாதிரி ஒரு குடும்ப சூழ்நிலை, ஒரு இக்கட்டான சூழ்நிலை நடந்திருந்தால் அன்றைய காலகட்டத்தில் நாம் என்ன பண்ணியிருப்போம், அதுதான் நாம் சிந்திக்க வேண்டும். பொதுவாக இன்னைக்கு இருக்கிற விஷயத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் நூறு வருடத்துக்கு முன்னாடி தமிழகத்தில் இந்தியாவில் நிலவிய பொருளாதார மற்ற இன பாகுபாடு வேறுபாடுகள் எல்லாத்தையும் சீர்தூக்கி பாருங்க. பாரதி இந்த ஆய்வு பதிப்பிற்கு மிகப்பெரிய வரலாற்று பொக்கிஷம். அதை தந்த பதிப்பாசிரியர் சீனி விஸ்வநாதன் ஐயா அவர்களுக்கும் அந்த குழுவினருக்கும் பொன்மன செம்மலுக்கும் நான் இங்கிருந்தே தலை வணங்குகிறேன். காலம் அவர்களுக்கு கடமைப்பட்டு இருக்கிறது. பாரதியை யாரும் தமிழ் மொழியிலிருந்து பிரிச்சிட முடியாது. தமிழ் மொழி இருக்கிற வரைக்கும் பாரதி இருப்பாங்க. பாரதி வந்த பிறகுதான் அந்த சொல்லாடல் தெளிவாக புரிய ஆரம்பிச்சது, எளிமையாக புரிய ஆரம்பிச்சது. அதே வெண்பா வடிவில யாப்பு வடிவில இதில் சீர்பிரித்து கொடுத்துருக்குறாங்க. இப்படியும் பேசலாமா, இப்படியும் எழுதலாமா அப்படிங்கிறதுக்கு பாரதி ஒரு விஷயம், ஒரு மைல்கல். தமிழ் கவிதையை பாரதிக்கு முன் பாரதிக்கு பின்னுன்னு பிரித்து பார்த்தோம்னா நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கலாம். பாரதியோடைய மோன நிலை ஞான நிலையெல்லாம் ஆழ்ந்து அந்த கவிதையில் இருக்கு. ஆய்வு பதிப்பு பாடல்கள் இப்போ நல்லா இருக்கு, அருமையாக கொண்டு வந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எண்பதுக்கு அப்புறம் இரண்டாம் பதிப்பு மூன்றாம் பதிப்பு வந்துதான்னு தெரிய வரல. பாரதியை வாசிக்கிறவர்கள், பாரதியை பற்றி ஒரு ஆய்வு நோக்கில் போகிறவங்களுக்கு இந்த பாடல் ரொம்ப உதவியாக இருக்கும். பேச்சாளர்களும் ஆய்வாளர்களும் இனி வரக்கூடியவர்களும் மெல்ல தமிழினி சாகும் என்று பாரதி சொல்லவில்லை என்று நினைத்து பின்னாடி தமிழ்தாய் சென்றிடுவீர் எட்டு திக்கும் அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் வேறொருத்தர் சொன்னார், நம்ம தமிழ் மொழி கலைகள் இலக்கியங்கள்லாம் அழிஞ்சிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு பாடின பாடல் தமிழ்தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்ற மாதிரி இருக்குன்னு தெளிவாக சொன்னால் அதுவே இந்த காணொலியினுடைய பயன் என்று நான் கருதுகிறேன். எல்லோரும் பாரதி பாடலை வாசிப்போம். அதுவும் இந்த ஆய்வு பதிப்பை தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் வெளியிட்டிருக்கிற ஆய்வு பதிப்பை வாசிப்போம். மற்றபடி இதில் ஏதாவது பாடல் எண் ஏதாவது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் எங்கிட்ட இருக்கிற பதிப்பில் வேறுபாடுகள் இருக்கலாம். நீங்கள் அதை சரியாக பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். பாரதியை வாசியுங்கள். அற்புதமான ஒரு இலக்கிய சுவை தரும் கனிச்சோலை பாரதி. பாரதியினுடைய பாடல்கள் எல்லாம் கரும்பின் சாறை விட தேனை விட இனிமை பொருந்தியது. எல்லாத்துக்கும் பாடல். காதலா பாடல், வறுமையா பாடல், பசியா பாடல், ஞானமா பாடல், மோனமா பாடல், மௌனமா பாடல். இது மாதிரி ஒரு மனிதர் வாழ்ந்த காலத்தில் நம்ம வாழல. அவர் விட்டு வைத்து போன சொத்தை நம்ம காப்பாற்றணும். பாரதியை வாசிக்காமல் தமிழில் வளம் பெற முடியாது, செழுமை பெற முடியாது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. பாரதி ஒரு பார்வை என்று வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் ஐயா அவர்கள் ஒரு நூலை எழுதியிருக்கிறாங்க. வாசியுங்கள், வாசியுங்கள், வாசியுங்கள். தமிழ்த்தாயின் ஆசி பெறுங்கள். நன்றி.